திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த ஆறாம் Thirumurai யில் க்ஷேத்திரக்கோவை என்னும் திருத்தலக்கோவை திருத்தாண்டக பதிகம். ராகம் ஹரிகாம்போதி, தாளம் கண்டனடை. திருச்சிற்றம்பலம். தில்லை சிற்றம்பலமும் செம்பொன் பள்ளி தேவன் குடி சிராப்பள்ளி தெங்கூர் கொல்லி குளிரறை பள்ளி கோவல் வீரட்டம் கோகரணம் கோடி காவும் முல்லைப்புறவம் முருகல் பூண்டி முழையூர் பழையாறை சத்தி முற்றம் கல்லில் திகழ் சீரார் காளத்தீயும் கையிலாயநாதனையே காணலாமே. ஆரூர் மூலட்டானம் ஆனை காவும் ஆக்கூரில் தான் தோன்றி மாடம் ஆவூர் பேரூர் பிரமபுரம் பேராவூரும் பெருந்துறை காம்பீலி பிடவூர் பேணும் கூறார் குறுக்கை வீரட்டானமும் கோட்டூர் குடமூக்கு கோழம்பமும் காரார் கழுக்குன்றும் காண பேரும் கையிலாயநாதனையே காணலாமே. இடைமருது ஈங்கோயிராமேச்சூரம் இன்னம்பர் ஏறிடவ ஏம பேரூர் சடைமுடி சாலைக்குடி தக்களூர் தலையாலங்காடு தலைச்சங்காடு கொடுமுடி குற்றாலம் கொள்ளம் பூதூர் கோத்திட்டை கோட்டாறு கோட்டு காடு கடைமுடி கானூர் கடம்பல் தூரை கையிலாயநாதனையே காணலாமே. எச்சில் கிளமர் ஏம நல்லூர் இளம்பயம் கோட்டூர் இறையான் சேரி அச்சிறு பாக்கம் அளப்பூரம்பர் ஆவடு தள்துறை அழுந்தூராரை கச்சினம் கற்குடி கச்சூரால கோயில் கரவீரம் காட்டு பள்ளி கச்சி பல தளியும் ஏகம்பத்தும் கையிலாயநாதனையே காணலாமே. கொடுங்கோளூரஞ்சைக்களம் செங்குன்றூர் கொங்கணம் குன்றியூர் குரக்கு காவும் நெடுங்களம் நல்நிலம் நெல்லி காவும் நின்றியூர் நீடூர் நியம நல்லூர் இடும்பாவனம் எழுமூர் ஏழூர் தோழூர் எறும்பியூர் ஏறாரும் ஏம கூடம் கடம்பை இளங்கோயில் தன்னில் உள்ளும் கையிலாய நாதனையை காணலாமே. மண்ணி படிக்கரை வாழ்கொளி புத்தூர் வக்கரை மந்தாரம் வாரணாசி வெண்ணி விளத்தொட்டி வேள்வி கூடி விளமர் வீராடபுரம் வேட்களத்தும் பெண்ணை அருட்துறை தன் பெண்ணாகடம் பிரம்பில் பெரும்புலியூர் பெருவேளூரும் கண்ணை களர் காரை கழிப்பாலையும் கையிலாய நாதனையை காணலாமே. வீழிமிழலை வெண்காடு வேங்கூர் வேதிகுடி விசயமங்கை வியலூர் ஆழி அகத்தியான் பள்ளி அண்ணாமலை ஆலங்காடும் அரதை பெரும் பாடி பழனம் பனந்தாள் பாதாள பராய்த்துறை பைஞ்ஞீலி பனங்காட்டூர்தன் காழி கடல் நாகை காரோணத்தும் கையிலாய நாதனையை காணலாமே. உஞ்சேனை மாகாளம் ஊரல் ஓத்தூர் உருத்திர கோடி மறைக்காட்டுள்ளும் மஞ்சார் பொதியில் மலை தஞ்சை வழுவூர் வீரட்டம் மாதானம் கேதாரத்தும் வெஞ்சமா கூடல் மீயச்சூர் வைகா வேதிச்சரம் வீவிச்சரம் வெற்றியூரும் கஞ்சனூர் கஞ்சாறு பஞ்சாக்கையும் கையிலாய நாதனையை காணலாமே. திண்டிச்சரம் சேஞ்சலூர் செம்பொன் பள்ளி தேவூர் சிரபுரம் சிற்றேமம் சேரை துண்டிச்சரம் கூந்தலூர் கூழையூர் கூடல் குருகாவூர் வெள்ளடை குமரி கொங்கு அண்டர் தோழும் அதிகை வீரட்டானம் ஐயாறு அசோகந்தி ஆமாத்தூரும் கண்டியூர் வீரட்டம் கருகாவூரும் கையிலாய நாதனையை காணலாமே. நரையூரி சித்திச்சரம் நள்ளாறு நாரையூர் நாகேச்சரம் நல்லூர் நல்ல துறையூர் சோற்றுத்துறை சூல மங்கை தோணிபுரம் துருத்தி சோமேச்சரம் உறையூர் கடல் ஒற்றியூர் ஊற்றத்தூர் ஓமாம்புலியூர் ஓர் ஏடகத்தும் கரையூர் கருப்பறியல் கன்றாப்பூரும் கையிலாய நாதனையை காணலாமே.
புலிவலம் புத்தூர் புகலூர் புன்கூர் புறம்பயம் பூவணம் பொய்கை நல்லூர் வலிவலம் மாற்பேறு வாய்மூர் வைகல் வலஞ்சுழி வாஞ்சியம் மருகல் வன்னி நிலமலி நெய்த்தான தோடத்தானமும் நிலவு பெருங்கோயில் பல கண்டால் தொண்டீர் கலிவலி மிக்கோனை கால் விரலால் செற்ற கையிலாயநாதனையே காணலாமே. திருச்சிற்றம்பலம்.